Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள்.
உல்டா புல்டா லேகியத்தை அடிமை போல் நடத்தும் ஆண்களுக்கும் தாருங்கள்.
நம்ம ஊரில் கல்யாணங்கள்லாம் நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம சொந்தக்காரங்கள்லாம் கூட நடந்திருக்கும், நம்ம எல்லாரும் அட்டன் பண்ணியிருப்போம் இல்லையா? அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் புதுமண தம்பதிகள் வந்துட்டு பெரியவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறது அப்படின்றது ஒரு வழக்கம் இருக்குது. அம்மா அப்பா காலில் வாங்குவாங்க, மாப்பிள்ளை வந்து பொண்ணு வீட்டு சைடும் அவங்க வீட்டு சைடும் வாங்குவாங்க, பொண்ணும் அதே மாதிரி பண்ணுவாங்க. அதை தாண்டி வந்து மூத்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கால்லையும் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுன்றது நார்மல் தான். அதே நார்த்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணமே வந்துட்டு ஜாம் ஜாம்னு ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு கொண்டாடுவாங்க, கரெக்டுங்களா? இப்போ ஹல்தி மெஹந்தி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கொண்டாட்டத்தோட ஒரு திருவிழா கோலமாக தான் இருக்கும் அவங்க கல்யாணம்லாம். நீங்கள் வந்து படங்களில் பார்த்துருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது நார்த் இந்தியன் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் பார்த்துருக்க முடியும். அண்ட் சாப்பாடும் சூப்பராக இருக்கும் அங்கெல்லாம், ஏன்னா நிறைய வெரைட்டி டிஷ்லாம் போடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு கல்யாணம் வந்து சமீபத்தில் நடந்திருக்குங்க. நம்ம ஊர் ட்ரெடிஷன் படி நம்ம எப்படி ஃபாலோ பண்ணோமோ அவங்க ஊர் ட்ரெடிஷன் படி அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பட் அதில் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம இங்கே பெரியவங்க காலில் விழுற மாதிரி அவங்களும் அதெல்லாம் விழுவாங்க. அதையும் தாண்டி மணமகள் வந்து மணமகனுடைய காலில் வந்து விழுவாங்க. இந்த கல்யாணத்துலையும் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. பட் கூடுதலாக இன்னொரு விஷயமும் சேர்ந்து நடந்தது தான் இப்போ வலைத்தளத்தை வந்து கலக்கிட்டு வருது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அசாம் கவுஹாட்டியில் வந்துட்டு ஒரு புதுமண தம்பதிகள், இவங்களுக்கு கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அவங்க ட்ரெடிஷன் படியெல்லாம் பண்ணதுக்கப்புறம் பெரியவங்க கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரியே மணமகள் வந்து மணமகன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்களா, அதோட முடியறது மட்டும் இல்லாமல் நம்ம மணமகனும் என்ன பண்ணிடுறாரு, உடனடியாக தான் பொண்டாட்டி காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு.
ஐயோ!
நீ என் காலில் விழுது சம்பிரதாயம்னா நான் உன் காலில் விழுதும் சம்பிரதாயம் தானே, கரெக்ட் தானே?
இதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகிட்டு கத்துவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தவறு. எல்லாருமே வந்து கை தட்டி கூச்சல் போட்டு அவர் வந்து பயங்கரமாக என்கரேஜ் தான் பண்ணாங்க. Because எல்லாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க பாருங்க. பரவாயில்ல நான் இப்போவே விழுந்துருவோண்டா அப்படின்னு சொல்லி அவர் பண்ணாரா என்னமோ தெரியல. பட் அவர் பண்ண இந்த ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக பாராட்டப்பட்டுச்சுங்க. அங்கே வந்து பொண்ணு வீட்டாரும் சரி அவர் வீட்டாரும் சரி எல்லாருமா சேர்ந்து வந்து அவருக்கு பயங்கரமாக வந்து என்கரேஜ் தான் வந்து பண்ணாங்க. இதை வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் உடனே போஸ்ட் பண்ணி அதை வைரல் ஆக்கி விட்டாங்க. பார்த்தவங்க எல்லாருமே இவருக்கு வந்து பாராட்டுகள் தான், அப்படி குவிஞ்சிக்கிட்டு இருக்கு பாராட்டுகள். இந்த மாதிரி தான் இருக்கணும், இந்த மாதிரி எல்லா இந்திய திருமணங்கள்லையுமே மாப்பிள்ளையும் வந்துட்டு பொண்ணு கால்லையும் விழணும், ஈக்குவாலிட்டின்னு சும்மா சொன்னா பத்தாது, இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர் வேணுன்ட்டே இந்த பையன் வந்துட்டு பப்ளிசிட்டிக்காக கூட பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி ரொம்ப குறைவான பீப்புள் பண்ணாலுமே பெரும்பாலான பீப்புள் வந்து இதுக்கு வந்து என்கரேஜ் தாங்க பண்ணியிருக்காங்க. அண்ட் அவருமே வந்துட்டு நீங்களாம் நினைக்கிற மாதிரி நான் வேணுன்ட்டேவோ இல்லை வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காகவோ நான் விழலை, எனக்கு எப்படி என் பொண்டாட்டி வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ என்னோட வாழ்க்கை ஃபுல்லாக வரப்போகிறது அவங்க தான். ஸோ அவங்களுக்கும் என்னோட ரெஸ்பெக்ட் வந்து தேவை, ஈக்குவல் ரெஸ்பெக்ட் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு அன்போடு நான் அதை வந்து பண்ணேன். அண்ட் எல்லாரும் எனக்கு ஆதரவச்சதுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு பதிவும் போட்டிருந்தாரு. நம்ம ஊர் கல்யாணங்கள்லையும் இந்த மாதிரி நடந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.